Friends, welcome back to our channel. பெண்கள் கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய பூஜை அறை குறிப்புகளை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பதிவுல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பதான் நம்ம சேனல் அப்லோட் பண்ற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நீங்களும் உடனுக்குடன் பார்த்து பயன்பெறலாம். கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. காலையில் எழுந்தவுடன் ஒரு சில நிமிடங்களாவது இறை நாமத்தை சொல்ல வேண்டும். காலை எழுந்தவுடன் பார்க்க வேண்டியவை கோபுரம், சிவலிங்கம், தெய்வ படங்கள், நல்ல புத்தகங்கள், கண்ணாடி, சந்தனம், கன்றுடன் கூடிய பசு, உள்ளங்கை, மனைவி, குழந்தைகள். அமாவாசை, பௌர்ணமி, மாதப்பிறப்பு நாட்களில் எண்ணெய் தேய்த்து குளிக்க கூடாது. வீட்டின் நிலைவாசலில் மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். இதனால் தீய சக்தி, விஷப்பூச்சிகள் நம் வீட்டிற்குள் வராது. பொதுவாக நெற்றிக்கு திலகமிடாமல் பூஜை செய்யக்கூடாது. அறையில் சுவாமி படங்களுக்கும் சுவாமி சிலைகளுக்கும் வைத்த பூக்களை காய்ந்த உடனே எடுத்து விடுங்கள். அப்படியே விட்டு விடுவதால் எதிர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். மீண்டும் நீங்கள் பூக்கள் வைக்காவிட்டாலும் பரவாயில்லை, காய்ந்த பூக்களை உடனடியாக எடுத்து விடுங்கள். பெண்கள் பூசணிக்காய் உடைத்தல் கூடாது. இரு கைகளால் தலையை சொறிவதும் கூடாது. கர்ப்பிணி பெண்கள் தேங்காய் உடைத்தல், மற்றவர்கள் தேங்காய் உடைக்கும் இடத்தில் இருக்கவும் வேண்டாம். சாமி படங்களுக்கு வாசனை இல்லாத பூக்களை சூடக்கூடாது. வீட்டில் பூஜை அறை என்று தனியாக வைத்துக் கொண்டிருந்தால் அங்கு உடைந்த பொருட்களை சேர்த்து வைக்க கூடாது. அது இறை சக்தியை குறைக்கும். ஆன்மீக எண்ணங்கள் ஏற்படாது. மிக குறைந்த பூஜை பொருட்களை மட்டுமே வைத்துக் கொள்ளுங்கள். சிவன், பார்வதி, விநாயகர், முருகர் உள்ள படம் ஒன்றை கிழக்கு பார்த்து மாட்டி வைத்தால் அது வீட்டில் உள்ள வாஸ்து குறைபாடுகளை சிறிது சிறிதாக தீர்க்கும். செவ்வாய் வெள்ளி தினங்களிலும் ஜென்ம நட்சத்திர நாளிலும் எண்ணெய் தேய்த்து குளிக்க கூடாது. வீட்டு பூஜையில் கற்பூர தீபம் தானாக குளிர்ந்து விடுவதுதான் நல்லது. நாம் அணைக்க கூடாது. காலை நாலரை மணி முதல் ஆறு மணிக்குள் தீபம் ஏற்றுவதாலும் மாலையில் ஐந்து மணி முதல் ஆறு மணிக்குள் தீபம் ஏற்றுவதாலும் நிறைவான வளமும் பலன்களும் நிச்சயம் கிடைக்கும். எக்காரணம் கொண்டும் எவர் சில்வர் விளக்குகளை கொண்டு பூஜை அறையில் விளக்கேற்ற கூடாது. நெய், விளக்கு எண்ணெய், வேப்ப எண்ணெய், இலுப்ப எண்ணெய், தேங்காய் எண்ணெய் இவை ஐந்தும் கலந்து ஊற்றி விளக்கேற்றி பூஜை செய்தால் தேவியின் அருளும் மந்திர சக்தியும் நிச்சயம் கிடைக்கும். சனி பகவானுக்கு வீட்டில் எள் விளக்கு ஏற்றக்கூடாது. ருத்ரம், சமகம் போன்றவற்றை வீட்டில் தினமும் காலையில் கேட்பது மிகவும் நல்லது. நாம் வீட்டில் கடவுளை வணங்கும் போது நின்றவாறே தொழுதல் கூடாது. அமர்ந்தபடி அல்லது மண்டியிட்டபடிதான் தொழுதல் வேண்டும். தூங்குபவர்களுக்கு நேராக தேங்காய் உடைத்தல் கூடாது. பூஜையின் போது விபூதியை நீரில் குழைத்து பூசக்கூடாது. தீட்சையை பெற்றவர்கள் மட்டுமே விபூதியை நீரில் குழைத்து பூசலாம். அறையில் தெய்வ படங்களை வடக்கு திசை பார்த்து வைத்தால் சாபம் கிடைக்கும். தினத்தில் தாம்பூலம் தரித்தல், பகல் உறக்கம், தாம்பத்திய உறவு, சண்டையிடுதல் கூடாது. ஈர உடையுடனும் ஓராடையுடனும் தலைமுடியை கட்டாமலும் தலையிலும் தோளிலும் துணியை போட்டுக்கொண்டும் கட்டிக்கொண்டோ வழிபாடு செய்யக்கூடாது. உடையுடன் வழிபட நேருமானால் ஓம் அஸ்திராய என்று ஏழு முறை கூறி ஆடையை உதறிய பிறகு உடுத்தலாம். கஷ்டங்கள் நீங்க நினைத்தது நடக்க எளிய வழி தீபம் ஏற்றுவதுதான். தீப ஒளி இருக்கும் இடத்தில் தெய்வ சக்தி நிறைந்திருக்கும். வீட்டில் எங்கெல்லாம் தீபம் ஏற்ற முடிகிறதோ அங்கெல்லாம் தீபம் ஏற்றி வைக்கலாம். தீபத்தில் ஊற்றிய எண்ணெய் எரிய வேண்டுமே தவிர திரி அல்ல. திரி எரிந்து போகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஏற்றும் போது வீட்டில் பின் கதவு இருந்தால் பின் வாசலை மூடிவிட்டு தீபம் ஏற்ற வேண்டும். காலையில் நின்று கொண்டு செய்யும் ஜபத்தால் இரவில் செய்த பாவமும் மாலையில் உட்கார்ந்து கொண்டு செய்யும் ஜெபத்தால் பகலில் செய்த பாவமும் தொலைகிறது. எரிந்து கொண்டிருக்கும் போது கைவிரலால் எண்ணெயில் உள்ள தூசியை எடுப்பதோ திரியை தூண்டுவதோ கூடாது. எரிந்து கொண்டிருக்கும் தீபத்தை ஆண்கள் அணைக்க கூடாது. தெய்வ படம் குத்து விளக்குகளில் மின் ஒயரால் அலங்காரம் செய்யக்கூடாது. பூஜை அறையில் பஞ்ச பாத்திரத்தில் வைத்திருக்கக்கூடிய நீரை தினமும் மாற்றிவிட வேண்டும். அந்த நீரை செடியிலோ அல்லது கால்படாத இடங்களிலோ சேர்த்து விட வேண்டும். பூஜை அறையில் வாசனையான பொருட்கள் இருக்குமாறு பார்த்துக் கொள்வது மிகவும் தெய்வ சக்தியை அதிகரிக்கும். பச்சை கற்பூரம் மிகவும் தெய்வ சக்தியை அதிகரிக்க வல்லது. பச்சை கற்பூரம் பூஜை அறையில் வைப்பது மிகவும் சிறப்பானது. பூஜை அறையில் சுவாமி சிலைகளுக்கும் சுவாமி படங்களுக்கும் மஞ்சள் குங்குமம் வைக்கும் போது மஞ்சளுடன் சிறிது சந்தனம், ஜவ்வாது, பன்னீர் கலந்து வைக்கும் போது வாசனை அதிகமாக இருக்கும். வாசனை அதிகமாக இருக்கும் இடத்தில் தெய்வ சக்தி அதிகமாக நிறைந்திருக்கும். வெள்ளி செவ்வாய் கிழமைகளில் சாம்பிராணி தூபம் போடுவது மிகவும் நல்லது. தீய சக்திகள் அண்டாது. வெள்ளி செவ்வாய் கிழமைகளில் வீடு துடைக்க கூடாது. முன்னாளாகவே வீடு துடைக்க வேண்டும். வீடு துடைக்கக்கூடிய நீரில் சிறிது கல்லுப்பும் மஞ்சளும் சேர்த்து வீடு துடைக்கும் போது தீய சக்திகள் வராது. தண்ணீர் தெளித்து கோலம் போடுவதற்கு முன் தெளிக்கக்கூடிய தண்ணீரில் சிறிது மஞ்சள் கலந்து தெளித்தால் மங்களமாகும். தினசரி பிரார்த்தனை என்பது வீட்டு வாசலில் ஓடி வரும் தெளிந்த ஆறு போன்றது. யார் ஒருவர் தன்னை அதில் சுத்தி செய்கிறானோ அவன் தன்னை நிர்மலமாக்கிக் கொள்கிறார். வீட்டில் துளசி வளர்ப்பது மிகவும் நல்லது. காலையில் எழுந்தவுடன் துளசியை தரிசித்தால் நம் தீவினைகள் மறையும். நாம் பூஜை அறையில் வைக்கக்கூடிய தாம்பூலமான வெற்றிலையை இரட்டைப்படை எண்ணிக்கையில் தான் வைக்க வேண்டும். உறவினர்களை வெளியில் செல்ல வழி அனுப்பிய பிறகு பூஜை முதலியவைகளை செய்யக்கூடாது. செவ்வாய் கிழமைகளில் வெண்ணெயை உருக்கக்கூடாது. மேற்படி கிழமைகள் லட்சுமிக்கு உகந்தவை ஆவதாலும் வெண்ணெயில் மகாலட்சுமி இருப்பதாகவே கருதப்படுகின்றது. ஆகவே வெள்ளி செவ்வாய் கிழமைகளில் வெண்ணெயை உருக்கக்கூடாது. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.